அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அண்ணல் நபிகள் வாழ்க்கை நடந்து அடைவோம் சுவனம். அவர் மொழிதனை கேட்டே மறுமையில் நாமும் அடைவோம் சுவனம். நாயக பெருமான் திருமாநபி பெருமான், நாயக பெருமான் திருமாநபி பெருமான். அண்ணல் நபிகள் வாழ்க்கை நடந்து அடைவோம் சுவனம். அவர் மொழிதனை கேட்டே மறுமையில் நாமும் அடைவோம் சுவனம். கல்லடி பட்டும் சொல்லடி கேட்டும் கண்ணீரை தண்ணீராய் சிந்தி காப்பாற்றி வந்த மார்க்கம் கரைந்தே போகுதே. கல்லடி பட்டும் சொல்லடி கேட்டும் கண்ணீரை தண்ணீராய் சிந்தி காப்பாற்றி வந்த மார்க்கம் கரைந்தே போகுதே. கருணை தோளா காத்திடவாராய், கண்ணாம் இஸ்லாம் போற்றிடவாராய். நிலைத்திடும் மார்க்கம் தன்னை தலை தூக்கவாராய் தோளா நாயக பெருமான் திருமாநபி பெருமான், நாயக பெருமான் திருமாநபி பெருமான். அண்ணல் நபிகள் வாழ்க்கை நடந்து அடைவோம் சுவனம். அவர் மொழிதனை கேட்டே மறுமையில் நாமும் அடைவோம் சுவனம். அறிவுரை கூறும் போதனை உண்டு, அண்ணல் தந்த வழிமுறை உண்டு. அமைத்திட்ட மார்க்கம் தன்னை மார்க்கம் தானினே. அறிவுரை கூறும் போதனை உண்டு, அண்ணல் தந்த வழிமுறை உண்டு. அமைத்திட்ட மார்க்கம் தன்னை மாடினர் வாழ்விலே. தேர்ந்திடு அதனை தேர்வெளி என்று நேசம் கொள்வான் இறைவன் உனையே. அனுதினம் நலமாய் வாழ்வாய், அமைதியாய் நீ அடைவாய். நாயக பெருமான் திருமாநபி பெருமான். அண்ணல் நபிகள் வாழ்க்கை நடந்து அடைவோம் சுவனம். அவர் மொழிதனை கேட்டே மறுமையில் நாமும் அடைவோம் சுவனம். கலியுக காலம் அல்ல இக்காலம், கடைசி காலம் உணர்ந்திடு நண்பா. காத்திட வாராய் நமதே காருண்ய மார்க்கம் தன்னை. கலியுக காலம் அல்ல இக்காலம், கடைசி காலம் உணர்ந்திடு நண்பா.
காத்திட வாராய் நமது காருண்ய மார்க்கத்தனை. தீனுக்காக உழைத்திட வேண்டும், நிலைத்திட நாமே உழைத்திட வேண்டும். சிந்தனை வேண்டாம் தோழா, சீக்கிரம் செயல்படு. நாயக பெருமான் திருமாநபி பெருமான், நாயக பெருமான் திருமாநபி பெருமான். அண்ணல் நபிகள் வாழ்க்கை நடந்து அடைவோம் சுவனம். அவர் மொழிதனை கேட்டே மறுமையில் நாமும் அடைவோம் சுவனம். நாயக பெருமான் திருமாநபி பெருமான், நாயக பெருமான் திருமாநபி பெருமான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.